وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، وقد قال الله سبحانه وتعالى: ومن أوفى بعهده من الله فاستبشروا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என் திருப்பெயரால் இந்த குத்பா தமிழாக்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, தலைப்பு என்பது அல் வஃபா. அல் வஃபா குத்பாவுடைய தலைப்பு என்ன? அல் வஃபா. வஃபா என்றால் என்ன? உண்மை, விசுவாசம், கடமையை நிறைவேற்றுதல், அது வாக்கை நிறைவேற்றுதல், வாக்கை காத்தல், இந்த மாதிரி அர்த்தங்கள் வரும். உண்மை, விசுவாசம். ஒரு கொள்கைக்கு, ஒரு அதிபதிக்கு விசுவாசமாக இருப்பது, ஒருவருக்கு அல்லது ஒரு கொள்கைக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பதை இது குறிக்கும். உதாரணமாக இறையச்சத்துடன் உண்மையுடன் நம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட இருப்பது, இறையச்சம், உண்மை காட்டுதல், அதுல உறுதியாக இருப்பது, இது அல் வஃபாவை சொல்லுவாங்க. கடமைகள் அல்லது பொறுப்புகளை நிறைவேற்றுதல். உதாரணமாக ஒருவர் கடன் கொடுக்கிறார், அவர்கிட்ட கேட்கிறோம், இந்த டைம்ல நான் இந்த உங்க கடனை நான் நிறைவேற்றுவேன்னு சொல்றேன். அப்போ அது சரியான நேரத்துல நிறைவேற்றுவது, அது வல் வஃபா. அதே மாதிரி ஒரு கட்டளைகள், ஒரு உடன்படிக்கைகள், அந்த உடன்படிக்கை மாதிரி அந்த அக்ரிமெண்ட் போட்ட மாதிரி நடப்பது, அதையும் அல் வஃபா என்று சொல்லுவோம்.
இதுக்கு மாறாக நடப்பது அல் ஹியானா. ஓகே, இது மாறாக நினைப்பது ஹியானா. அன்பார்ந்த சகோதரர்களே, இது அல் வஃபா, இது ரொம்பவும் உகப்பான ஒரு நட்பண்பு. இது அல்லாஹுக்கு பிடிச்ச நட்பண்பு. இது நட்பண்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏன் இந்த நட்பண்பு பிடி அல்லாஹுக்கு பிடிக்கும்னா, அதுல இஹ்லாஸ் அல்லது லா கதர ஃபீ, இதுல எந்த ஏமாத்து வேலை கிடையாது. வலா ஹியானா, யாரையும் மோசடி செய்வதோ அந்த எந்த விஷயம் கிடையாது. இல்ல ஒவ்வொரு பதில் வல் அதா பிலா ஹுதூத், அனமோ அவனுடைய பாதையில அதிக அதிகமாக செலவழிக்கிறோம், செலவழிப்பது எந்த லிமிட் இல்லாம, அந்த முஹப்பத்தோட அல்லாஹுடைய முஹப்பத்துல எந்த ஒரு வரையறை செய்வா செய்யாமல் செலவழிப்பது, கொடுப்பது. والجمال أن نعيش هذه السجينة بكل جوارحنا وبكل ما نملك من صدق ولا زيف فيه ولا نفاق. இது ஒரு ஒரு ஜமால், இதுல ஒரு ஒரு அழகு இருக்கிறது. இந்த பண்பு யாரிடம் இருக்கின்றதோ அந்த பண்பு இருக்கக்கூடியவர் மிக ஒரு மாஷா அல்லா, அந்த பண்பு இருக்கக்கூடியவர் ரொம்ப அழகான ஒரு ஒரு விஷயத்தை அவர்கிட்ட இருக்குது, அவர் கேரக்டர் அவர்கிட்ட இருக்குது. அன்பையா அருமையான சகோதரர்களே, இந்த வல் வஃபா இது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய பண்புல ஒரு பண்பாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன்ல சூரத் தௌபால சொல்றான், வஅதன் அலைஹி ஹக்கன் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீலி வல் குர்ஆன் வமன் அவ்ஃபா பிஅஹ்திஹி மினல்லாஹ். இந்த ஒப்பந்தங்களை, அக்ரிமெண்டை நிறைவேற்றக்கூடியவர்கள்ல அல்லாஹ்வை விட அதிகமான அந்த சரியான முறையில நிறைவேற்றக்கூடியவர் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்போ இது அல்லாஹுடைய சிஃபத், அல்லாஹுடைய பண்பு இந்த வஃபா. அன்பாத சகோதரர்களே, இந்த பண்பு நபிமார்களுடைய பண்பு. இப்ராஹிம் அல்லதி வஃபா இப்ராஹிம் அல்லதி வஃபா. அல்லாஹ் தஆலா சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்த அந்த டாஸ்க சரியாக நிறைவேற்றினார்கள். அல்லாஹுடன் எவ்வளவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடன் உண்மையாக நடந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன என்னெல்லாம் கட்டளை இட்டானோ அது பரிபூர்ணமாக அவர்கள் நிறைவேற்றினார்கள். அல்ல எந்த பிசலும் கிடையாது, அப்படியே அவங்க நிறைவேற்றினார். இது நபிமார்களுடைய பண்பு, இப்ராஹிம் பண்பு. இப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், வத்குர் ஃபில் கிதாப் இஸ்மாயில் இன்னஹு கான சாதிகல் வஅதி வ கான ரசூலன் நபியா. இங்க இந்த கிதாப்ல இஸ்மாயிலை நினைவு கூறுங்கள், நிச்சயமாக அவர் வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடியவராக இருந்தார், அவர் உண்மையாக இருந்தார், அவருடைய வாக்குல அவர் உண்மையாக இருந்தார். வகான ரசூலன் நபியா, அவர் ரசூலாகவும் நபியாகவும் இருந்தார்.
அல் வஃபா மின் சிமாத்தில் ஈமான். அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த வஃபா என்பது, இந்த பண்பு ஈமானுடைய ஈமானுடைய அடையாளம், ஈமானுடைய சைன் அல்லாஹ் தஆலா சொல்றான். வல் மூஃபூன பிஅஹதிஹிம் இதா ஆஹத். அல்லாஹ் தஆலா அந்த ஈமான் முஃமின்களை பற்றி சொல்லும்போது சொல்றான், அவர்கள் போட்ட ஒப்பந்தத்தை சரியாக நிறைவேற்றக்கூடியவர்கள் என்று. அந்த அக்ரிமெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அக்ரிமெண்ட்டை அதுக்கு எந்த விதமான பொய் சாட்சியோ இல்ல அதுக்கு அந்த அக்ரிமெண்ட்டை உடைக்கக்கூடியவர்களாகவோ அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் தஆலா ஈமான் உள்ள பண்பு சொல்றான். ஓமின் சிஃபாத்தில் முத்தகீன், முத்தகீன்களுடைய பண்பாகவும் இதை சொல்கிறான். ஓ பலா மன் அவ்ஃபா பிஅஹ்திஹி வத்தகா ஃபஇன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தகீன். அவ்வாறல்ல, மன் அவ்ஃபா பிஅஹ்தி, எவர் ஒருவர் தன்னுடைய அக்ரிமெண்ட்டை, தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுகிறாரோ, வத்தகா, பிறகு அல்லாஹ்வை அஞ்சுகிறாரோ, நிச்சயமாக அல்லாஹ் முத்தகீன்களை நேசிக்கிறான் என்று சொல்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவர்களுக்கு மகத்தான கூலி என்று சொல்கிறார். وَمَنْ أَوْفَى بِمَا عَاهَدَ عَلَيْهِ اللَّهُ فَسَيُؤْتِيهِ أَجْرًا عَظِيمًا. இப்படிப்பட்ட நட்மக்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், மகத்தான கூலியை நான் கொடுக்கிறேன் என்று சொல்கிறான். வஃபி மத்ஹில் முஃமினீன், அல்லாஹ் முஃமின்களுடைய சிஃபாத், முஃமின்களுடைய பண்பை சொல்லும் போது சொன்னா, அல்லதீன யூஃபூன பிஅஹ்தில்லாஹ் வலா யன்குதூனல் மீசாக். அவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்கள். மீசாக அல்ல, அந்த அக்ரிமெண்ட்டை உடைக்கக்கூடியவர்கள் அல்ல, அது மாறாக நடக்கக்கூடியவர்கள் அவர்கள் அல்ல என்று அல்லாஹ் தஆலா. அதை நீங்க பார்க்கலாம். இந்த இந்த பண்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட உச்சக்கட்ட நிலையில இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோஸ்ட் டாப் பீக்ல ரசூலுல்லாஹ் கிட்ட இந்த பண்பு. ஓகேவா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட அவங்க எப்படி அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றினாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலு கடுக்க தொழுவாங்க, காலு வீங்கிரும், அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படி இரவு நேரத்துல அந்த தஹஜ்ஜுத் நேரத்துல நீண்ட நேரம் நீண்ட நேரம் ரசூலுல்லாஹ் தொழுவாங்க, அவங்க காலு வீங்கிரும். ஆஹ் இதுதான் உண்மையான இந்த வஃபா. அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் பெற்றோரிடம் வஃபாவாக இருக்க வேண்டும். அவங்க நம்மளை பெத்தாங்க, நம்மளை சுமந்தார்கள், தாய் நம்ம சொந்த சுமந்தாங்க, பெற்றார்கள், வளர்த்தார்கள்.
ஓகே, இந்த உலகத்துக்கு நாம் வரக்கூடிய ஒரு காரணமாக இந்த நம்முடைய பெற்றோர்கள் இருந்தார்கள். அதனால நம்முடைய பெற்றோர்களோட வஃபாவாக உண்மையாக நாம் நடக்க வேண்டும். அவர்களோடு அவங்க அவங்க அவங்களோட நல்ல உபகாரம் அவர்களோட செய்ய வேண்டும். அவர்களுக்கு மாறாக நடக்கக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர் அஹதுஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃப் வலா தன்ஹர்ஹுமா வகுல் லஹுமா கௌலன் கரீமா வக்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா வகுர் ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்க உங்களுடைய பெற்றோர்கள் ஆஹ் எப்படி அவங்க வயதான வயதாகி விட்டால், அவங்க இரு இருவரோ அல்ல ஒருவரோ வயதாகி விட்டால் நீங்க என்ன செய்யுங்க, ஒலா தகுல்லஹுமா உஃப், சீனு கூட சொல்லாதீங்க. ஒரு உஃப், ஒரு சின்ன ஒரு கடி, ஒரு லைட்டான ஒரு கடினமான வார்த்தை, அதை கூட சொல்லாதீங்க. நீங்க கடினமாக நடக்காதீங்க. அவங்க அவங்கள ஆஹ் என்ன அவங்க அவங்களுக்கு சத்தம் போடுறது, கத்துறது, அந்த மாதிரி எதுவும் செஞ்சிடக்கூடாது. வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா. எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? கனிவான வார்த்தைகளை அவங்ககிட்ட பேசணும், மென்மையாக நடக்க வேண்டும். அவர்களுக்கு அவங்க நினைக்க கூடாது, நம்ம இந்த பிள்ளைகளுக்கு நம்ம சுமையோ அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஆஹ் திரும்ப திரும்ப சொல்ல சொல்றது, நீங்க இப்ப நீங்க சின்ன பிள்ளையா மாதிரி இருக்கிறீங்க, அப்படி இருக்கிறீங்க, இப்படி இருக்கிறீங்க சொல்றது, உங்களுக்கு இது செய்ய செய்ய தெரிய மாட்டேங்குது, அதை செய்ய தெரிய மாட்டேங்குது, உங்களால எனக்கு அப்படி வேலை, உங்களால எனக்கு கஷ்டம், அந்த மாதிரி வார்த்தைகள் சொல்ல, அந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம பெற்றோர்களிடம் பயன்படுத்த, அவங்க நினைச்சிடக்கூடாது நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சுமையா இருக்கிறோமோ அந்த ஒரு வழி வந்துடக்கூடாது. ஒரு சஹாபி ஒரு என்ன செய்யறார், அவர் வந்து ரசூல்லா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றார். கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு சொல்றாரு, என்னுடைய தந்தை நான் சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையும் கொடுக்குறார், எல்லாத்தையும் அவங்க உறவினர்களை கொடுத்து முடிச்சிடுறாரு, வாங்கிறாருன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கம்ப்ளைண்ட் பண்றாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தந்தையை கூப்பிடுறாங்க. அந்த தந்தைய கூப்பிடுறாங்க, ஆளை விட்டு கூப்பிட்டு கூப்பிட வைக்கிறாங்க. அவர் வழியிலேயே அவர் பட்ட கஷ்டங்களை அவர் எல்லாரும் வழியிலேயே அவருக்கு அது எல்லாம் சின்ன வயசுல இந்த பையனுக்காக கஷ்டப்பட்டு அப்படியே அவர் முன்னால எல்லாம் வந்துருக்கு. அவர் கவிதை மாதிரி அதை பாடிட்டு வார, வருத்தத்தோட வார.
என்ன இந்த பையன் எனக்கு என்ன இந்த பையன் ரசூல்லா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டானே, இவனை எப்படி வளர்த்தேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன், அஹ் கல்லெல்லாம் சுமந்து இந்த பையனை வளர்க்கறதுக்காக கல்ல சுமந்திக்கிறேன், எத்தனை இரவு இவ இவன் நோய்வாய்ப்பட்டான்னு நான் எத்தனை இரவு தியாகம் பண்ணிக்கிறேன், இவ்வளவு கஷ்டப்பட்டு இவனை வளர்த்தேனேன்னு அந்த கவிதை வடிவாக அவர் படித்து கொண்டே வருகிறார். அப்போ அவர் ரசூல்லாவுடைய மஜ்லிஸ்க்கு வர்றதுக்கு முன்னால, அவர் வீட்டுல இந்த ரசூல்லாவுடைய மஜ்லிஸ்க்கு வர்றதுக்கு முன்னால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏழு வானத்திலிருந்து ஜிப்ரீல் அனுப்பிட்டான். யார்? ரசூல்லா. அப்போ ரசூல்லா ரசூல்லா கிட்ட சொல்றான், நீங்க அவர்கிட்ட கேட்காதீங்க, நீங்க அவர்கிட்ட சொல்றதுக்கு முன்னால அவருடைய கஷ்டத்தை கேளுங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் மூலமா சொல்ல வச்சுட்டான். அப்போ அவரு அந்த கவிதை மூலமாக அத அவன் பட்ட கஷ்டத்தை சொல்ல ஆரம்பிச்சார். அரபியில ஒரு ரொம்ப அருமையான ஒரு கவிதையாயிக்கும். அத சொல்ல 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 ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேங்கி தேங்கி அழுதாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கண். அதுக்கு பிறகு இவரை விசாரிக்கிறதுக்கு பதிலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கவிதை கேட்ட பிறகு அப்படியே திரும்பி அவனுடைய சட்டையை பிடிச்சாங்க. யார்? அந்த பையனுடைய சட்டையை பிடிச்சி காலரை பிடிச்சிட்டு சொன்னாங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த அந்த வமாலுக லி அபீக், நீனும் உன்னுடைய செல்வமும் உன்னுடைய தந்தையை சேர்ந்தது. இதுடைய ஓனர், உன்னுடைய ஓனரும் சரி, உன்னுடைய செல்வத்துடைய ஓனர் யாருன்னா உன்னுடைய தந்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு பிள்ளைகள், முஸ்லிம் பிள்ளைகள் அவங்க தாய் தந்தை கிட்ட பேசுறத பார்த்தா என்னமோ சினிமாக்கள்லயும் சீரியல்கள்லயும் காபிர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை பேசுகிறார்கள். அவ்வளவு அதட்டுறாங்க, கடுமையா பேசுறாங்க. என்னமோ அந்த தாய் தந்தைகள் முதிய வயதுக்கு பிறகு இவர்களுடைய அடிமை போல் ஆகிவிட்டார்கள். இவ்வளவு மோசமான காலகட்டம். அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். நாம் எவ்வாறு தாய் தந்தை பெற்றோர்களிடம் நடந்து கொள்கின்றோமோ அவ்வாறுதான் பிள்ளைகள் நம்மளோடு நடந்து கொள்வார்கள். அல் ஜஸாஉ மின் ஜின்சில் அமல்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம செய்யற மாதிரிதான் அந்த கூலி, அதே மாதிரிதான் கூலியை கொடுப்பான். நம்ம என்ன செய்கிறோமோ அதை போன்றுதான் நமக்கு கூலி கிடைக்கும். இன்னைக்கு நாம் நம்முடைய தாய் தந்தைகளிடம் எவ்வாறு இருக்கின்றோமோ அதே போல்தான் நம்ம பிள்ளைகள் நம்மளோட இருக்கும். நீங்க ஜாக்கிரதையா இருங்க. உங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு குழந்தைகள், மூன்று குழந்தைகள், நான்கு நான்கு குழந்தை குழந்தைகளை கொடுத்திக்கிறான்னா நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. பிள்ளைகள் செய்யக்கூடிய டார்ச்சர் தான் எல்லாத்தோட கடுமையான டார்ச்சர் ஆயிக்கும். என் அன்பா அந்த சகோதரர்களே, நாம் நம்முடைய தாய் தந்தைகளோடு நம்ம நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்களுக்காக துவா செய்யணும். அவங்க நம்முடைய அஹ் நம்ம ரெக்கைகளை விரிக்க சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எப்படி அந்த ஒரு பறவை தன்னுடைய பிள்ளைகளுக்காக ரெக்கையை விரிக்குமோ அந்த மாதிரி விரிச்சு அல்லாஹ் அவ்வளோ மென்மையாக அவ்வளோ கருணையாக இருக்க நம்ம அல்லாஹ் தஆலா உத்தரவிடுகின்றான். உத்தரவு நமக்கு துவா செய்ய சொல்றான். ரப்பி ரஹம்புமா கமா ரப்பயானி சகீரா, என்னுடைய இரட்சகனே, நீ அவர்கள் மீது இரு இருவர்கள் மீதும் நீ கருணை செய்வாயாக. எவ்வாறு நான் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது, குழந்தையாக இருக்கும் பொழுது எவ்வாறு என்னை வளர்த்தார்களோ அவ்வாறு நீ அவர்களை அவர் மீது கருணை செய்வாயாக என்று நமக்கு துவா செய்ய சொல்றான் அல்லாஹ் தஆலா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வஃபாவை எந்த அளவுக்கு பேணினாங்க நீங்க பார்க்கலாம். கானல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபியன் ஹத்தா மஅ மன் அர்தஅத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் அவங்களுக்கு பால் கொடுத்தாங்களோ அவர்கள் அவர்களோடு, அவங்களுடைய குடும்பத்தார்களோடு, அவருடைய சொந்த பந்தங்களோடு அவ்வளோ உண்மையாக அவங்களுக்கு நன்றி விசுவாசமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்திருக்கிறார்கள். நீங்க பார்க்கலாம், ஹவாசின் ஹவாசினுடைய போர் நடக்குது. ஹவாசினுடைய போருக்கு பிறகு அந்த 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 ஹவாசின்ல கைதான மக்கள், ஹவாசின்ல கைதான மக்கள் வாராங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து சொல்றாங்க, நாங்க எப்படிப்பட்ட கபீலா என்றால் எங்க கபீலா தான் உங்களுக்கு பால் கொடுத்தது. நீங்க சின்ன நீங்க சின்ன வயசுல இருக்கும் பொழுது உங் உங்களுக்கு நாங்க பால் கொடுத்தோம். இதெல்லாம் உங்களுக்கு பால் கொடுத்த தாய்மார்கள், உங்களுடைய ஹாலாமார்கள், உங்க மாமிமார்கள், இவங்க எல்லாம் நீங்க அவங்க மீது எஹ்சான் செய்யுங்கன்னு அந்த அந்த கபீலா மக்கள் ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்றாங்க. இவங்க எல்லாம் ஏன்னா போர்க்குற்ற கைதிகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅத்லக லஹும் சித்தத்து ஆலாஃப் ஸபியுன் வ இம்ரா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறாயிரம் பெண்களையும் குழந்தைகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிலீஸ் பண்ணார். இது வெறும் பால் கொடுத்த ஒரு காரணத்தினால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு உண்மையாக, எவ்வளவு அவங்க அவங்களுக்கு நன்றி விசுவாசமாக நடந்திருக்கிறார்கள்.
அப்ப நம்ம எவ்வளவு நன்றி விசுவாசமா இருந்தோம் நம்முடைய தாய்க்கு. சுப்ஹானல்லாஹ். அதுக்கு அவங்க ஷைமா ஷைமா அவங்களுடைய சகோதரி பால் குடி சகோதரி வந்தாங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ வரவேற்று ரசூல்லா தன்னுடைய ஷாலை அவங்களுக்காக விரிச்சு அவங்க உட்கார வச்சு அவங்க கிட்ட நல்லா பேசி ரொம்ப சந்தோஷமா அவங்களோட பேசி கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாம் நிறைவேற்றி அனுப்புனாங்க. சுப்ஹானல்லாஹ். ஏன்? அவங்களோட ரெண்டு பேரும் ஒரே தாயிடம் பால் குடித்திருக்கிறார்கள். அந்த ஒரு காரணத்தினால அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்து அனுப்புனாங்க. இதான் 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 வஃபா. அன்பார்ந்த சகோதரர்களே, நம்முடைய மனைவிமார்களோடும் நாம் வஃபாவாக நடக்க வேண்டும். ஏனென்றால் சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் தாலா நமக்கு அவங்களால் அவங்கள ஹலால் ஆக்கிக்கிறான். சுப்ஹான் அல்லாஹுடைய அல்லாஹுடைய அந்த பெயரை கொண்டு நாம் ஹலால் ஆக்கி அவர்களோடு நாம் இந்த ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம். இந்த ஒப்பந்தத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மீசாகன் கலீதா என்று சொல்கிறார். மீசாகன் கலீதா என்றால் ஒரு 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 பயங்கரமான ஒரு ஒத்தம் ஒப்பந்தம், ஒரு உறுதியான ஒரு ஒப்பந்தம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்போ அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கேட்கிறான், வகைஃப தஅخذூன வகத் அஃதா பஅதுக்கும் இலா பஅத் வஅخذன மின்கும் மீசாகன் கலீதா. நீங்க ஒருவருக்கு ஒருவர் உறவு கொண்ட பிறகு அதுக்கு பிறகு நீங்க தலாக் ஆகும்னா ஓகே, நீங்க எப்படி அவங்க கிட்டே இருந்து நீங்க மகரை திரும்ப திரும்ப கேட்கலாம்? நீங்க அவங்களோட நீங்க வாழ வாழவில்லையா? ஆஹ் திரும்ப எப்படி நீங்க வாபஸ நீங்க கேட்கலாம், அவங்க அவங்க மகரை கேட்கலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். நீங்க ஒரு உறுதியான ஒப்பந்தத்தை செய்து செய்திருந்தீர்களே என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ நம்முடைய மனைவிமார்களோடு நாம் வஃபாவாக இருக்க வேண்டும். அந்த மனைவிமார்கள் நமக்காக நம் இரவும் பகலும் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நமக்காக நமக்கு சம் சமைச்சு தாராங்க, நமக்கு நம்முடைய நம்முடைய ட்ரெஸ்களை எல்லாம் நம்ம வாஷ் பண்றாங்க, நம்ம பிள்ளைகளை பாக்குறாங்க. அப்ப அவங்களோட இந்த வஃபாவாக நாம் இருக்க வேண்டும். வேற நம்ம வஃபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உறவினர்களோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யார் யாரெல்லாம் சம்பந்தம் வழியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாவாக, எந்தெந்த கபீலாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமணம் செய்தார்களோ அந்த எல்லா கபீலா மக்கள் அவங்களுடைய கேரக்டரை பார்த்து எல்லா கபீலா மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வஃபா என்பது சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எந்த ஒரு ஒப்பந்தம் செஞ்சாலும் சரி, நம்ம யாரிடம் கடன் வாங்கியிருக்கிறோம் என்றால் அவங்க கிட்ட நம்ம ஃபர்ஸ்ட் எழுதி வாங்க வேண்டும். இந்த தேதிக்குள்ள நான் கொடுத்துடுறேன், இந்த எனக்கு அவகாசம் தாங்க, பத்து மாசம் அவகாசம் தாங்க, ரெண்டு வருஷம் அவகாசம் தாங்க கேட்டு அந்த அவகாசம் முடியும் பொழுது நாம் என்ன செய்யணும், அந்த பணத்தை திருப்பி கொடு கொடுத்துடணும்.
ஓகேவா? இந்த மாதிரி நம்ம ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறோம், ஒரு அக்ரிமெண்ட் பண்ணிக்கிறோம், நாம உங்களுக்கும் எங்களுக்கும் இந்த நாள்ல இருந்து போர் நிறுத்தம் நம்ம ஒப்பந்தம் பண்ணிக்கிறோம், நம்ம அதுக்கு பிறகு எந்த போரும் செய்யக்கூடாது. அதெல்லாம் ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதை தவிர அது ஒப்பந்தத்துக்கு மாறாக நாம் நடக்கக்கூடாது. அன்பாத சகோதரர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி பாருங்க எப்படி இமாம்கள் எவ்வளவு வஃபாவாக இருந்திருக்கிறார்கள். நம்முடைய உஸ்தாதுமார்களோடு உஸ்தாத்மார்களோடும் நாம் வஃபாவாக இருக்க வேண்டும். இமாம் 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 அபு ஹனீஃபாவை பற்றி வருகிறது. ஹம்மாத், அவங்களுடைய உஸ்தாத் ஹம்மாதுக்காக அவங்க வஃபாத்துக்கு பிறகு வஃபாத்துக்கு பிறகு அவங்க தொடர்ந்து அவங்க தொழுகையில அவங்க உஸ்தாதுக்காக துவா கேட்காத நாள் கிடையாது. அவங்களுடைய எப்படி அவங்க பெற்றோருக்காக அவங்க துவா கேட்டாங்களோ அதே மாதிரி அவங்க உஸ்தாதுக்காக யார்கிட்ட இல்மை கற்றுக்கொண்டோமோ அவங்களோட நாம் வஃபாவாக இருக்க வேண்டும். அவங்கள ஒருபோதும் மறந்துடக்கூடாது. இவ்வளவு நம்ம படிச்சு வளர்ந்திருக்கிறோம்னா நமக்கு அந்த அலிஃப் கற்றுக் கொடுத்தார்களே, அந்த ஏ பி சின்னு என்று கற்றுக் கொடுத்தார்களே, ஆ ஆ ஈன்னு அவங்க முக்கியமான காரணங்கள். அவங்க நம்ம ஒருபோதும் மறந்து இமாம்கள் எவ்வளவு இதா இருந்திருக்கிறார்கள் நீங்க பார்க்கலாம். இமாம் ஷாஃபியை பற்றி வருது, இமாம் அஹ்மதை பற்றி வருகின்றது. அவர்கள் தன்னுடைய உஸ்தாது உஸ்தாதுக முப்பது வருஷம் முப்பது வருடம் இஷால இரவுல அவங்க துவா செய்யாம படுத்தது கிடையாது. அன்பார்ந்த சகோதரர்களே, நம்ம இந்த எல்லார்விடம் உண்மையாக நடக்க வேண்டும். நமக்கு யாரெல்லாம் உபகாரம் செய்திருக்கிறார்களோ அவங்கள ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் நம்ம நினைக்கிறோம். அவங்களுடைய உபகாரங்களை பல தடவை அவங்க சொல்லணும், நீங்க எனக்காக உபகாரம் செஞ்சிருக்கிறீங்க, அதெல்லாம் நினைவு கூறணும், அவங்களுக்கு நன்றி செலுத்தணும். அவங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் வந்தால் நம்ம முதல்ல வந்து நிக்கணும். இப்படி நின்றாதான் உண்மையிலேயே நம்ம நம்ம விசுவாசமாக இருக்கிறோம், நம்ம உண்மையாக இருக்கிறோம், நம்ம அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுகிறோம், அவர்களுக்கு அவர்களுக்கு துணை நிற்கிறோம். இதெல்லாம் இந்த வஃபாவுடைய ஒரு அருமையான ஒரு குணம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குணம் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தாலா இந்த அழகிய குணத்தை தந்து நம்மை நம்முடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய சொர்க்கத்திலே நுழைய வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.